Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி செயற்குழு கூட்டம் நடத்துறாரு. மாவட்ட செயலாளர் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சிருக்காரு. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். அதிமுக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்தே திமுக எதிராக தான் வந்து கட்சியை ஆரம்பிச்சாரு. மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெற்றி பெற்றிருந்தாரு. ஸோ எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் அவர் தான் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இருந்தார். இப்போ அம்மாவும் பார்த்தீங்கன்னா கடைசியாக தொடர்ந்து பத்து டைம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் ஆட்சியில் இருந்த ஒரு பெருமை பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு தான் இருக்குது. இதுக்கப்புறம் அதிமுக ஆட்சிக்கு வருமான்ற மாதிரி தொண்டர்கள் சந்தேகமாகவே இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற ஒரு சில முடிவுகள். எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஏற்றுக்கிட்ட நீங்க வாங்கன்னா ஓபிஎஸ் வர்றதுக்கான தயார் நிலையில தான் இருக்காரு. ஓபிஎஸ் ஒரு பேட்டியில கூட சொல்லியிருந்தாரு, நான் வந்து கட்சி பதவியெல்லாம் எதிர்பார்த்து வரல, சாதாரண தொண்டனா கூட கட்சியில இணைக்கிறதுக்கு ச தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு. அப்ப இவ்வளவு தூரம் இறங்கி வந்த அப்புறம் எடப்பாடி பழனிசாமி இணைக்காததுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து இப்போ பொதுச்செயலாளர் பதவி பறிச்சிருவாங்கன்ற ஒரு பயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரவெல்லாம் ஓபிஎஸ் பக்கம் போயிடுவாங்கன்ற பயம். ஸோ சசிகலா உள்ள எடுத்தா எல்லாருமே நார்மலாகவே போயிடுவாங்க. ஏன்னா அவங்களால பார்த்தீங்கன்னா ஆதாயம் அடைஞ்சவங்க தான் அதிமுகவில் அதிகம். அமைச்சர் பதவியிலேருந்து நிறைய பேர் வந்து அவங்களால தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உச்சத்துக்கு போயிருந்தாங்க. உதயகுமார்லாம் ஒண்ணுமே இல்லாமல் இருந்தார். உதயகுமாருக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செல்வாக்கா பார்த்தீங்கன்னா இருக்காருன்னா அது வந்து முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா சசிகலா. அது மட்டும் இல்லை, அம்மா இருந்த காலகட்டத்தில் ஆர் பி உதயகுமார் செருப்பு கூட போட மாட்டாரு. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மறந்துட்டு வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூத்தடிச்சிட்டு இருக்காருன்னே சொல்றாங்க தென் மாவட்டம் சேர்ந்தவங்க. அம்மாவை நிரந்தர பொதுச்செயலாளர் வந்து எதுக்கு தூக்குனீங்கன்ற மாதிரி கேட்டுக்கணுமா இல்லையா? ஸோ உதயகுமார் கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட பதவி, எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை பிடிக்கிறதுல தான் பார்த்தீங்கன்னா கவனம் இருந்துச்சு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பதவிக்காண்டி ஆசைப்படுறவராக இருந்தா கண்டிப்பா வந்து என்ன பண்ணியிருப்பாரு, எதிர்கட்சி தலைவர் பதவியை பார்த்தீங்கன்னா கேட்டுப்பாரு. அதாவது ஜெயிச்சா முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, தோத்தா எதிர்கட்சி தலைவர் ஓபிஎஸ் தான் அவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட். ஆனா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட்லாம் ஃபாலோ பண்ணவே இல்லை. அதிமுக ரெண்டாயிரத்தி ஒருத்தர் சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சிச்சு. எதிர்கட்சி துணை நாதா தலைவரா நாதா வந்து தலைவரா நான் தான் வருவேன், நீங்க துணைத் தலைவராக இருந்துக்கோன்ற மாதிரி அடம்பிடிச்சாரு. அதுவும் விட்டு கொடுத்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்சியில ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் இருக்காரு. ஸோ அவர் கட்சிக்கு ஆசைப்படுறாருன்னா தம்பியே, சொந்த தம்பியே பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து நீக்க மாட்டார். ஸோ அதையும் பண்ணாரு. ஸோ இப்படியே பண்ணிட்டு தான் கடைசி அவரையே தூக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு துரோகம். இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த ஒற்றை தலைமையில என்ன சாதிச்சார்? ஒண்ணுமே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு அதெல்லாம் பின்னாடி தான் ஏற்பட்டுச்சு. ஏன்னா இரட்டை தலைமை இருக்கும்போது வலுவான தலைமையா இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமியோ ஓபிஎஸ் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி விட்டு நீக்கிறோன்ற பயம் முன்னாள் அமைச்சர்களுக்கு இருந்துச்சு. இப்போ துளி கூட இல்லை. எடப்பாடி பழனிசாமி இந்த ஒற்றை தலைமை வந்த அப்புறம் எல்லாருமே மாவட்ட செயலாளர் தான் பார்த்தீங்கன்னா பயணிக்கல, எல்லாருமே பொதுச் செயலாளர் மாதிரி இயங்கிட்டு இருக்காங்க. சி வி சண்முகம் ஒரு விழுப்புரம் பொதுச் செயலாளர் மாதிரியும், கோவையில் பார்த்தீங்கன்னா வேலுமணி பொதுச் செயலாளர் மாதிரி தான் இயங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒற்றை தலைமை தேவையான்ற மாதிரி கேள்வி. எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்டத்துக்கு வரும்போது யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, நம்ம வந்து ஒற்றை தலைமை தவறா வந்து நம்ம வந்து பதவியை கைப்பற்றிட்டோன்ற மாதிரி. ஆனா இப்ப இணை ஒருங்கிணைப்பாளர் தான் பாத்தீங்கன்னா இருக்கு மனுவில். அப்படிதான் அந்த பொதுச்செயலாளர் வழக்குல பாத்தீங்கன்னா இதை தான் குறிப்பிட்டிருந்தார் மனுவில். அப்படின்னு இருக்கும்போது இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி மனுவில் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் குறிப்பிடுறாருன்னா அவர் வந்து பொதுச்செயலாளர் இல்லையான்னு கேட்பீங்க. இன்னும் வழக்கு பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்கால அந்த முடிவுக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் கூட வரல. ஆர்டிஐல கூட பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இருபத்தாறு வரைக்கும் அந்த பதவி காலம் இருக்கதா சொல்றாங்க. நடுவில் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு கூட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைமை வந்து ஆரம்பிச்சாரு. ஆனா வழக்கு நிலுவையில் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இல்லை தான் தீர்ப்பு முழுமையா வரலாம். ஒருவேளை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சாதகமா வரலாம், இல்ல எடப்பாடி பழனிசாமி பாதகமா கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த நிலையில தான் இருக்கதா சொல்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்துல இருக்கவங்க கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி வந்து ஒரு கோரிக்கை வச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த செயற்குழு அவசரமாக கூட்டத்துக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த தோல்விக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து அதிமுகவில் என்ன சொல்றாங்க, சசிகலா ஓபிஎஸ்க்கு நீங்க வந்து செல்வாக்கு இல்லை, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சப்போர்ட் இல்லை. நீங்க இப்போ தென் மாவட்டங்களில் அவங்களால தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வீழ்ச்சி. பாஜக பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பிடிச்சிட்டே வராங்க. தொடர் தோல்வி. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் பதவியில இருந்து என்ன பண்ண போறாரு? தலைமை எப்படி இருக்கணும், தலைமை பேச்சை எல்லாருமே கேட்கணும், அதுதானே பொதுச்செயலாளர், அதுதானே வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஜாபே. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இருக்காரு. ஒரு உதாரணத்துக்கு இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. யாராச்சும் கட்டுப்படுறாங்களா? அப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழே வந்து அதிமுக எங்கன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி தொண்டர்கள் கேட்கறாங்க. இது தொண்டர்கள் மட்டும் கேட்கல, மிகப்பெரிய லெவல்ல பாத்தீங்கன்னா தொண்டர்கள்லாம் இந்த கட்சியே கிடையாது, நம்ம விலகி போடலான்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இது விளைவு தான் எம்பி எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ரெண்டரை கோடி தொண்டர்கள் ரெண்டரை கோடி தொண்டர்கள் சொன்னா எண்பத்தாறு லட்சம் கூட ஓட்டு வாங்கல. ஸோ இந்த லெவலுக்கு தான் இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கூட்டணியோட தேமுதிகவோட கூட்டணியோட சேர்த்தே ஒரு கோடி தான் வாக்கே. இது மிகப்பெரிய லெவல்ல பாத்தீங்கன்னா அதிமுக இருக்க தொண்டர்கள் ஸோ இது பிரிஞ்சு கிடக்கிறனால இந்த கட்சி தேரான்ற மாதிரி வேற கட்சிக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பிட்டு விஜய் கட்சிக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே அதிமுக சேர்ந்தவங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி இது மேலும் சிக்கலை ஏற்படுத்துன்றாங்க. ஸோ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே திமுக எல்லாம் களம் இறங்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியோ பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த எம்பி எலெக்ஷன்ல எதுக்கு தோல்வி அப்படி அதன் அடிப்படையில் எம்பி எலெக்ஷன் வேற சட்டமன்ற தேர்தல் வேறன்னு சொன்னாலுமே இப்ப அந்த தொகுதி வாரியா சட்டமன்ற தொகுதியா வாரியா பார்த்தா நாங்க எம்பி சட்டமன்ற தொகுதியா இருந்தா கிழிச்சுப்போம்னு சொல்றாங்கல்ல, நூத்தி மூணு இடங்கள்ல மூன்றாவது இடம். ஸோ சட்டமன்ற தேர்தல் வாரியா பார்த்தா அப்ப சட்டமன்ற தேர்தல் இப்போ வச்சா கூட எடப்பாடி பழனிசாமி எளிதா வீழ்த்தப்படலாம்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஓபிஎஸ் சசிகலாவோட இணைஞ்சு பயணிக்கின்ற மாதிரி பாஜக இன்னொரு திட்டம் போடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச்செயலாளர் இருக்கட்டும், நம்ம வந்து அவர் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வேட்பாளராக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளரை களமிறக்கட்டும், நம்ம ஓபிஎஸ் களமிறக்கி விடலான்ற எண்ணத்துக்கு வராங்க. ஓபிஎஸ்க்கு அது பெரிய லெவலில் உடன்பாடு இல்லைன்றாங்க. ஓபிஎஸ்க்கு ஒரு ஐம்பது இடங்கள் கொடுத்துட்டு சட்டமன்ற இடங்கள் கொடுத்துட்டு டிடி தினகரனுக்கு ஐம்பது, சசிகலா கொடுத்துட்டு கணிசமாக கொடுத்துட்டு அது அந்த ஐம்பது இடங்கள்ல ஓபிஎஸ் அணியை சொன்னாங்க பலாப்பழ சின்னத்துல போட்டியிடட்டுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கொண்டு போறாங்க.
இது வந்து பெரிய லெவலில் ஓபிஎஸ்க்கு வந்து மனம் இல்லை. ஆனால் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஓபிஎஸோட தயவு வேணும். ஓபிஎஸ்ஸை இணைக்கிறதுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பெரிய மோதல் இல்லை. வைத்தியலிங்கத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் மோதல்ன்றாங்க. வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதியில் மிகப்பெரிய செல்வாக்கா இருக்காரு. ஸோ அங்கே வந்து எஸ்பி வேலுமணி நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா நியமிச்சிருவாரு. இது மிகப்பெரிய லெவலில் சலசலப்பு ஏற்பட்டுச்சு. வைத்தியலிங்கம் கேட்குற எடப்பாடி பழனிசாமி என்ன எஸ்பி வேலுமணி எங்களுக்கு என்ன வேலை இங்கிட்டு இந்த பக்கத்துன்ற மாதிரி கேட்க எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணிக்கு சாதகமாக வந்து பேசியிருக்காரு. அப்போ புகைச்சல் ஏற்பட்டுச்சு. இன்ன வரைக்கும் ஆறாம தான் இருக்கு. அப்படி இருக்க பட்சம் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து வைத்தியலிங்கத்தை காலி பண்ணணும்னு சொல்றாங்க. டெல்லி ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலாமா, டெல்லி பக்கம் அனுப்பிச்சுட்டோம்னா டெல்டா பகுதி நம்ம கைப்பற்றலாம்ன்ற எண்ணத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது டெல்லிக்கு போகல. வைத்தியலிங்கம் அதில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் காமிக்கவே இல்லைன்றாங்க. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இதன் விளைவு இப்போ ஓபிஎஸ் எப்படி காலி பண்ணாங்க, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்லாம் மாற்றி, அதே மாதிரி இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவை போட்டோம்ன்ற ஒரு சந்தோஷத்துல ஓபிஎஸ்ஸை வந்து கட்சி விட்டு நீக்கிட்டாரு. ஆனால் அங்கதான் சிக்கல் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவுன்னு சொல்லிட்டு போடல, அவருக்கு பின்னாடி இருந்த வேலுமணி தான் எல்லாம் நிர்வாகி போட்டாரு. வேலுமணி தன்னோட ஆதரவாளர், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவரோட ஆதரவு போடல, எடப்பாடி பின்னாடி வேலுமணி இருக்காரு நம்பி பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பொறுப்பு கொடுத்தாரு. உண்மையிலே வேலுமணி தன்னோட ஆதரவாளர் போட்டு தன் கட்டுப்பாட்டில் எல்லா நிர்வாகிகளும் வச்சிருக்கதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆலோசனை கூட்டம், அதிமுக ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி வந்து வரவேற்பு இருந்துச்சோ அதோட நூறு மடங்கு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணிக்கு வரவேற்பு இருந்தா சொல்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி, என்னப்பா நம்ம நிர்வாகிகள் போட சொன்னா நம்மளுக்கு எதிராகவே இப்போ நிர்வாகி போட்டாங்களா அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு ஓபிஎஸ் எதுக்கு கட்சி விட்டு நீக்கிறோம்ன்ற மாதிரி. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கூட வந்து நம்ம சொல்ற பேச்சை கேட்டுவாரு, அண்ணன் என்னன்னு சொன்னா உருகினா அப்படியே வந்து விழுந்துருவாரு. ஆனா இப்ப வேலுமணி அப்படி பண்ண பண்ண முடியாது. டெல்லியோட கண்ட்ரோல்ல இருக்காரு. டெல்லி என்ன சொல்றாங்களோ எடப்பாடி பழனிசாமி கா நிமிஷத்துல காலி பண்ணுவாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதுக்கு பாத்தீங்கன்னா ரெடியா இருக்காரு. கிட்ட தலா இருபது கோடி தரத்துக்கு அளவு ரெடியா இருக்காரு. கிட்டத்தட்ட இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உருக்கும் வகையில தான் இருக்கு. அப்படி வேலுமணி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செயல்படுகிறான்னு சொல்லிட்டு அவரை வந்து நீக்க முடியாது, சீனியர்லாம் நீக்க முடியாது. அவர் போனா அவர் மட்டும் போக மாட்டாரு, கூட்டோட பாத்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேரை கூட்டி போயிடுவாரு. இது சசிகலா ஓபிஎஸ் அன்னைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இங்க கால வச்சு நம்ம சிக்கல் தான்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.